ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாலும் குடியை நிறுத்த முடியாது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கவுரு கட்டினாலும் குடியை நிறுத்த முடியாது. முனீஸ்வரன் கோயிலில் போய் சக்தி அடித்தாலும் குடியை நிறுத்த முடியாது. இந்த எந்த இந்த விளம்பரம் அண்ட் அடிஷன் கில்லர் அதே சாப்பிட்டாலையும் குடியை நிறுத்த முடியாது. இன்ஜெக்ஷன் மாத்திரை எதுனா குடியை நிறுத்த முடியுமா? எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, குடியை நிறுத்த முடியுமா? முடியாது. குடி ஒரு வியாதி, குடி ஒரு நோய். இதில் ரெக்கவர் ஆயிருக்காங்களா? இருக்காங்க. எப்படி இருக்காங்க? எதால் குடிக்காரர் ஆகுனாங்க? வாங்க வீடியோக்குள்ள முழுசாக பார்க்கலாம். ஒரு அண்ணா சொன்னார், அவர் கூட தெளிவாக கேட்டு விசாரிக்கலாம். குடி வளர்ந்து கொண்டே போகும் நோய். என்னண்ணா சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அண்ணா கிட்ட கேட்டேன். ஆமாப்பா, குடி ஒரு நோய், இது ஒரு வியாதி. ஏன்னா எனக்கு தெளிவாக சொல்லுங்கண்ணா, நான் தெளிவாக கேட்டேன். அந்த அண்ணா அதுக்கு என்ன சொன்னார்? முதல் குடி ஜாலிக்கோசம் குடிப்பாங்க, ரெண்டாவது சந்தோஷமாக இருக்கிறதுக்கோசம் குடிப்பாங்க, மூணாவதாக வெயில் அடித்தா பீர் அடிப்பாங்க, குளிர் அடித்தா ஹார்ட் அடிப்பாங்க, எவன் செத்தாலையும் குடிப்பாங்க, யாருன்னா பொழைச்சாலையும் குடிப்பாங்க, இந்தியா மேட்ச் ஜெயிச்சினாலையும் குடிப்பாங்க, இந்தியா மேட்ச் தோச்சினாலும் குடிப்பாங்க. ஒரு நல்லவனே ஒரு வீரனாக்கும் குடி, ஒரு வீரனே ஒரு கொலகாரனாக்கும் குடி, ஒரு குடிகாரனே ஒரு திருடனாக்கும் குடி, ஒரு குடிகாரனே ஒரு வழிப்பறியாக்கும் குடி. இது வரைக்கும் பாட்டில் எத்தனையோ பேர் காலி பண்ணியிருக்காங்கப்பா. ஆனால் பாட்டில் எல்லாரும் காலி பண்ணியிருக்க தவிர பாட்டில் இது வரைக்கும் யாரும் காலி பண்ணதில்லை. என்னண்ணா சொல்கிறீங்க? ஆமாப்பா, ஆட்கள் உள்ளே போயிடுச்சுன்னா ஆத்மா வெளியே போயிடுவாங்க. ஆத்மாவுக்கும் ஸ்பிரிச்சுவலுக்கும் என்னாங்கன்னு வித்தியாசம்னு கேட்டேன். அவர் அழகாக அருமையாக சொன்னார். ஆத்மா தாம்மா உன்னோட உயிர், அந்த உயிர் உன்னை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா இந்த உடம்பு பேர் பாடி, டெட் பாடி. அதோட வெயிட் எவ்வளோன்னு கேட்டால் அரை கிலோன்னாங்க. மூள அளவிலும் மனதளவிலும் உடல் அளவிலும் மூணு விதமாக இது உடம்புக்கு பாதிப்புன்னாங்க. கொஞ்சம் தனித்தனியாக எனக்கு சொல்லுண்ணா, நான் ஒருத்தருக்கு சொல்லணும், அதுக்கோசரம் கேட்டேன் நான். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கோசரம். ஒரு நைன்ட்டி அடித்தா மூணாயிரம் செல்கள் அழியுமா? இது சயின்டிஸ்டோட ப்ரூஃப். ஒரு நைன்ட்டி அடித்தா மூணாயிரம் செல்கள் அழியும். அவங்களால வேறு யோசனை சிந்தனைகள் பண்ண முடியாது. அதே ஆஃப் ஃபுல்லாக அதே டெய்லி கண்டினியூ பண்ண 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 வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, அவங்க குடிச்சிட்டே இருப்பாங்க. ரெண்டாவதாக ஃபிசிக்கலி உடம்பு அளவில் பாதிப்பு. உடம்புல நல்லா தான் இருக்காங்கன்னா, ஆனால் நல்லா ஃபுல்லாக குடிக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்கன்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அது கிட்னியை பாதிப்பும், உன்னோட ஹார்ட்டுனா வச்சுக்கோ, உன்னோட இதயனா வச்சுக்கோ, உன்னோட உயிர் நாடினா வச்சுக்கோ, ஹார்ட் கை காலெல்லாம் நடுக்க எடுக்கும், ஒரு கட்டிங் குடித்தாதான் உடம்பு நல்லா ஸ்டடியாக நிற்க முடியும் அப்படின்னு.
உங்களுடைய இன்ஜின்னா வச்சிக்கோ.
உனக்குள்ளே ஒரு கடவுள் சக்தி இருக்குது. இந்த உலகத்தில் கடவுள்ன்றதே ஒரு பொய், ஒரு நம்பிக்கை தான் கடவுள். மனுஷ ரூபத்தில் தான் இது வரைக்கும் கடவுளை பார்த்துருக்காங்க தவிர கடவுளை யாரும் இது வரைக்கும் நேர்லேயே பார்க்கல. சரி, இது ஒரு நோயின்னு சொன்னீங்களே, இது எப்படின்னா இதுன்னு கேட்டேன்.
ஆமாப்பா, இது அவர் மனசு மட்டும் பாதிக்காமல் அவங்களோட மனைவி பாதிக்குது, அவங்க அப்பா அம்மாவை பாதிக்குது, அவங்க பிள்ளைகளை பாதிக்குது, அவங்களோட மாமனார் மாமியார் அவங்கள சுற்றி இருக்கும் ஒரு முப்பத்தாறு பேருக்கு இது ஒரு பாதிப்புப்பா. இது மனநோய். இதுக்கு ரிக்கவரி ஆகணும்னா அவர் குடிய நிறுத்த விருப்பப்படணும். விருப்பப்பட்டால் அப்புறம் விட்டக்கூடிய தொடாமல் இருக்க ஒரு இடம் இருக்கானா? ஆமாப்பா, ஒரு ஏஏ மீட்டிங்னு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தோன்னா அஞ்சு கோடி பேர் ரிக்கவரியில் இருக்காங்க, குணமடைஞ்சிருக்காங்க, குடிகாரங்க குடியை விட்டு நல்லா தெளிவாக இருக்காங்க. இது எப்படி நான் பார்க்குறதுன்னு கேட்டேன். கூகுளில் ஆல்கஹாலிக் அனானமஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க, அவங்களோட உதவி நம்பர் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு ரிக்கவரியாக இருக்குன்னாங்க. உங்கள் பிரச்சனை, உங்கள் வீட்டில் யாருன்னா குடி பிரச்சனையாக இருந்தாங்களா, யாருன்னா குடிகாரனாக இருந்தாங்களா, இந்த ஆல்கஹாலிக் அனானமஸ்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அந்த அமைப்பு பார்த்தோன்னா ஒரு ரூபா கூட காசு தேவையில்லையாங்க, ஒரு ரூபா கூட பணம் தேவையில்லையாங்க. நீங்கள் உயிர் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களா, குடியை விடணும்னு ஆசைப்பட்டீங்களா, அந்த அமைப்பு போய் பாருங்கள், கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம்.
எப்பயோ செத்து போயிட்டவங்களாம் இந்த அமைப்புக்குள்ளே போய் பார்த்தாலும் உயிரோட இருக்காங்க. இந்த மாதிரி யாருன்னா உயிர் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களா, உங்கள் ஊர் பேரை சேர்த்து தருமபுரி இருந்தால் Dharmapuri A A meeting, Salem A A meeting, Krishnagiri A A meeting, Hosur A A meeting, Bangalore A A meeting search பண்ணி பாருங்கள். உங்களோட ஹெல்ப்லைன் நம்பர் கிடைக்கும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்டுங்க யார் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருன்னா குடி பிரச்சனையாக இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, பாய் பாய். திருப்பி உங்களை வந்து மீட் பண்ண மீட் பண்ணுவது kaveripattinam kalakkal.